வீணாகி போன என் மக்களை நினைச்சா எனக்கு ரொம்ப கவலையா இருக்கு இந்த முறைக்குள்ளே இருந்து ஏதாவது ஒரு மாற்றத்தை செய்யணுங்கிறதுக்காக தான் நான் தேர்தலில் நின்னேன் எனக்கு நான் அரசியல்வாதி கிடையாது எனக்கு அவசியமே கிடையாது என் மக்களுக்கு ஏதாவது செய்யணுமேங்கிற நோக்கத்தில் தான் நான் நின்னேன் அது இந்த முறை நிறைவேறல ஆனாலும் நான் தோல்வி அடைந்திருந்தாலும் என்றைக்கும் எப்பொழுதும் போல் என் மக்களுக்கான என்னுடைய குரல் இருந்துகிட்டே இருக்கும் எல்லா இடத்திலும் நான் இறங்கி போராடிக்கிட்டே இருப்பேன் நான் நினைக்காதீங்க இன்னும் சொல்றேன் தேர்தல்ல ஒவ்வொரு தேர்தலையும் தேர்தலில் போட்டியா மக்கள் தோத்துக்கிட்டே இருக்காங்க மக்களுக்கு இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் நான் தோல்வி அடையவே இல்லை நீங்க எனக்கு வாக்களிக்காதன் மூலம் மக்களாக நீங்கள் தான் தோல்வியடைந்திருக்கீங்க எனக்கு வாக்களிச்சவங்களுக்கு என்னுடைய நன்றிகளை மீண்டும் நான் சொல்றேன் என்ன மாதிரி ஒரு வேட்பாளர் சொல்லவே முடியாது நீங்க தோத்துட்டீங்கன்னு யாரும் சொல்ல முடியும் போட்டு வெற்றி அடைஞ்ச ஆளுங்க என்ன உங்களுக்கு தோல் வருவேன் என்ன என் மக்களுடைய பிரச்சனைகள் நான் அது முதல்ல புரிஞ்சுக்கங்க நன்றி விட உலகத்துல எதுவுமே இல்ல நன்றி மறந்தோம் மனிதனே கிடையாது நான் மறக்கவே மாட்டேன் பாளைய மக்கள் என்னுடைய மக்களை நான் வாழ்நாளில் மறக்க மாட்டேன் நன்றி வணக்கம்